வருகை தந்திருக்கும் பிச்சைவேல் மாநில தலைவர், ஆர். ராமன் எக்ஸ் BSNL மாநில பார்வையாளர், ராஜேந்திரன் மாவட்ட செயலாளர், சாந்தினி மேடம் மதுரை வனச்சரக அலுவலர், மயிலாடும்பாறை வருசநாடு மனிதவள பாதுகாப்பு வனச்சரகம், செந்தில் வனவர், லோகநாதன் வனவர், நாகராஜன் காவல் உதவி ஆய்வாளர். இது இல்லாமல் நம் பள்ளிக்கு ஆண்டுதோறும் கேட்க கேட்க வழங்கிக் கொண்டிருக்கும் புரவலரான அழகரையா அவர்களையும் பள்ளி மேலாண்மை குழு முக்கிய
ஓங்கி வளர்ந்தொரு கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று வாங்கி எழுதிய திகழும் செய்யப்பட்டொரு வீசி பறக்குது பாரு தாயின் மணிக்கொடி பாரு. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே தாயின் மணிக்கொடி பாரு. கம்பத்தின் கீழ் நின்ற காணில் எங்கும் பனுரு வீர பெருந்தின கூட்டம் தங்களுக்குரிய வீர தங்கள் நல்குயில் வீசும் கொடியினை காக்க தாயின் மணிக்கொடி பாரு. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே தாயின் மணிக்கொடி பாரு.
எல்லாத்துக்கும் மேல நீங்க ஸ்கூல் பிள்ளைங்க வந்து அவ்வளோ மழையிலையும், அன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமான மழை, எதிர்பார்க்காத மழை அன்னைக்கு. அந்த மழையிலையும் மழை முடிஞ்சு ஸ்கூல் முடிஞ்சு நீங்க வந்து அந்த ஆர்வமா பனை விதையை எடுத்து நீங்க நடுறதை பார்த்தப்போ எனக்கு உண்மையாலுமே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. ஸோ உங்களுக்கு என்னோட ஸ்பெஷல் thanks நான் சொல்லிக்கிறேன்.